மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் வேற வந்துட்டு இருக்கு காடு பாக்குறதுக்கு. இவ எங்க போனான்னு தெரிய மாட்டுக்கு, போன் பண்ண எடுக்கவும் மாட்டுக்கா, வாரேன் வாரேன்ட்டு. சோ நேரம் ஆயிட்டு இருக்கே.
ஏங்க, வந்துட்டு வந்துட்டு, போமா, காடு பார்த்துட்டு வருவோமா?
எங்க பத்திராடி போற நீ? ஏடி, நமக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சிருக்கோம். போன் பண்ணி சொல்லியிருக்காவல்ல மாப்பிள்ளை வீட்டாளுவோ காடு பார்க்கறதுக்கு வாங்கன்னு. நீ எங்க போன?
ஏங்க, அது ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சுங்க. வாங்க, எங்கேயும் காடை பார்த்துட்டு வருவோம். நம்ம வீட்டுக்கும் அடிக்கணும்ல, டிசைன் பார்த்து சொல்லிட்டு வருவோம்.
ஒரே பிரச்சனை. எங்க கை கலப்பு காலு கலப்பு இருக்கோ அங்க நீ இருக்க. எங்கே வம்பு தும்பை இழுத்து வச்சுட்டு வராத. மாப்பிள்ளை வீட்டு ஆளுகளுக்கு உன்னை பத்தி தெரியாது. எதுவும் தெரிஞ்சு கல்யாணத்துல பிரச்சனை வந்துடாம.
ஏங்க, நான் ரவுடித்தனமா இங்க பண்ணிட்டு இருக்கேன்? சமூக சேவை பண்ணாப்புல நான் பண்ணிட்டு இருக்கேன். யாருக்காவது ஒரு பிரச்சனைனா எக்கா இப்படி இவ செஞ்சுட்டா அவ செஞ்சுட்டான்னு சொல்லுவா. நான் நியாயம் கேட்பேன். நீர் என்ன கொலகார குத்த இது பண்ணது வரல சொல்லி ஏறி எந்த நேரம் ஆகுது, அவிய வந்திருப்பாவ.
அவிய வந்து அரை மணி நேரம் ஆவு. உனக்காண்டி தான் இவ்வளவு நேரம் இருந்திருக்கேன். வா போவோம்.
எங்க போறியோ? ஏம்மா, நானும் வாரேன்.
கண்ணு, கல்யாணத்துக்கு கார்டு அடிக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டாளுவோ கூப்பிட்டுருக்குது, பார்த்துட்டு வாரோம். பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அடிக்கணும்ல. ஒரு 300 கார்டு சொல்லுவோமா பிள்ளை ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்?
எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கார்டு அடிச்சு கொடுக்கறத சொல்லிட்டு இருக்குதேலா? எனக்கு கார்டு அடிக்காண்டா ஒண்ணு அடிக்காண்டா, எல்லாம் நீங்களே பாத்துக்கிடுங்க. எடி, இவ ஒரு அரை மெண்டல். இவ திடீர் திடீர்னு ஒரு மாதிரி மாறிடுவா. அண்ணி எனக்கு பரம்பரை. எடி, என்னம்மா?
என்ன கண்ணு நீ இப்படி சொல்லுத? கார்டு கல்யாணம் எவ்வளோ தூரம் போவு? நீங்க இப்போ வந்து நின்னுட்டு ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் இப்ப இல்ல, அப்பமே இருந்து அதை தான் சொல்லுது. மாப்பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு தம்பி மாதிரியே அண்ணன் மாதிரியே இருக்குது. அவர் என்ன கெட்டிக்கிட்டு வெளியே போகும்போதுக்கா? ஏன்னா உங்க அப்பா அழகா தானே இருக்காரு. உங்க அப்பாக்கு தம்பினா அழகா தான் இருப்பாரு. ரொம்ப சொல்லுவா இவ, என்னை இவ ரொம்ப சொப்பன சுந்தரி. இது யார் யாருக்கு என்னென்ன வருமோ அது விதி, கடவுள் எழுதி வச்ச விதி. இப்ப அதுக்கு என்ன உங்க விருப்பம் நீங்க பாருங்கன்னு சொல்லியாச்சுல. மறுபடியும் மறுபடியும் இந்த கல்யாணத்தை பத்தியே பேசிட்டு இருக்காதியோ. மெண்டல் கிறுக்கிய பெத்து போட்டிருக்கிறா, மெண்டல் கிறுக்கிய.
நீ தானடி பெத்து போட்ட.
ஏன்டி இப்ப கிடந்து சாடிக்கிறது உங்க மவ செஞ்சதுக்கு? ஏம்மா, இப்ப என்ன வச்சு நீங்க எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? உங்க ரெண்டு பேரால தான் வீட்டுல இறா உழுவு. ரெண்டு பேரால தான் சண்டை சண்டை சண்டை. நாங்க ரெண்டு பேரும் நிம்மதி எடுத்து போய் கிடக்கோம். உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? அந்த மாப்பிள்ளை வேண்டாமா? கல்யாணத்தை நிப்பாட்டட்டுமா? ஊர்ல எல்லாத்தையும் சொல்லியாச்சு. பின்ன கல்யாணம் பூ வச்சு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் நின்னு பண்ணு உன்னதான் கேவலப்படுத்துவாங்க.
என்ன கண்ணு இப்படி சொல்லுத நீ?
நீர் இன்னும் கொஞ்சம் அமைதியா பாவமா அழுது அழுது பேசும். நீர் அப்பமே கண்டிப்பா இருந்தாருன்னா இன்னைக்கு இது இப்படி தலை நிமிர்ந்து நின்றுக்குமா? இப்ப நான் ஒண்ணுமே சொல்லல. உங்க ரெண்டு பேரும் விருப்பம்னு சொல்லியாச்சு. நீங்க கெட்டி என்னமோ பண்ணுங்க. நான் ஒண்ணுமே சொல்லல. உங்களுக்கு தேவை நான் கல்யாணம் பண்ணணும், அவ்வளவுதானே. இப்ப போங்க. நீர் வாவை.
கடவுளே, இந்த வீட்டுல என்னென்ன கூத்து நடக்கும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. பாவம் இளையவன் எங்க போனா?
ஓ, அவ காலேஜ்ல ஏதோ ஃபங்க்ஷன் நம்மங்க. இந்த ஃபங்க்ஷன் நேரம் மட்டும்தான் காலேஜ் பக்கம் போகுது. எங்க ஏதோ படிக்கவா என்ன இளவ செய்யுதுங்க. கோவம் கோவமா வருது. வேலைக்கு போய் சம்பாதிச்சது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனதை படிச்சா தொலையுது.
ஏமட்டி, போன்னு அப்படி பார்த்து போ, நேராவு.
இந்த நிம்மதியத்த வாழ்வுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு.
போட்டி நேராவு. இவ ஒரு சின்னதா ஒரு விஷயம் கிடைக்க கூடாது, இருந்து மூஞ்சி செவக்க அளவுக்கு கோவப்பட்டுட்டு போவா. நேரா போ.
திமிரு கொடுத்தவளுவா எவ்வளோ நீ ஆச்சி வாச்சின்னு வரட்டும். இந்த கீதாக்கு மண்டல அறிவு இருக்கும், ஒரு வயசுக்கு மூத்தவன்னு தெரியாம என்னையும் இவன் கை நீட்டி அடிக்க வர. எல்லாத்தையும் கண்டு பச்சராளியால வந்துச்சு. மறுபடியும் அந்த பச்சராளியை நான் அவகிட்ட விட்டுட்டு போறேன். வருவாள் வீட்டு வாசலில் கருவாப்பிளைய கொண்டு வா, கத்திரிக்காவை கொண்டு வாடு.
என்ன தெரு பக்கம் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கு என் பொண்டாட்டி மொட்டை போலயே இருக்க. உனக்கு பல்லு இருக்கு, அவளுக்கு பொக்க வாயி. ஆனா அச்சசலா அவளை போலயே இருக்கிய.
ஏன் வேலையில போன சொட்ட பய என்னத்த சொல்லிட்டு கிடக்காரு பொம்பளைகிட்ட. இவரோடு இவரை கெட்டு மியாக்க முன்னாடி என் சீவனை போயிருவு. என்ன அந்த அக்கா கிட்ட போய் சொல்லிடுவேன்.
ஐயே, குரலு கூட அவளை போலதான் இருக்குது. நான் ஒரு ராஜகுமாரன்.
எனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா. சவ இருக்க மண்டை தலைமுறையில நீ வேற போட்டி சொட்ட பையன் அவளை பார்த்துட்டு நீ போவாத சொல்லி எவன் சொட்ட?
என்னாட்டி மொட்டை, எப்ப வந்த?
உம்ம பாடகட்ட வயசுல உமக்கு பாட்டு தேவையா பாட்டு? அவன் சும்மா போறவள்கிட்ட என் பொண்டாட்டி மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவளுக்கு மண்டையில சுக்க அளவுக்கு அறிவு இருக்கும் அவை.
ஏடி பார்க்க ஒன்ன போல இருந்தான்னு தான் விட்டி சொன்னேன். ஏன் விட்டி அதையும் தப்பு தப்பாவே நினைக்க? வயசான காலத்துல நான் எவள்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்க போறேன்?
சவ உம்ம போக்கு சரியில்லாத சீர்னால தான் உம்ம நோட்டம் கண்டுக்கிட்டு கிடக்க. இந்த பொட்டை சொல்லிட்ட பேசிக்க சோழி வச்சுக்கிட்டு நான் அரைச்சு அரைச்சு கிழிச்சு போடுவேன்.
அட பைத்தியாரி, எங்க உள்ள கோபத்தை என்கிட்ட காமிக்க போவிட்டி.
சவ வீட்டு உள்ளே இந்த லட்சணம் தான், வெளியே அந்த லட்சணம் தான். எதுக்கு இந்த மனுஷன் போறப்பன்னு தெரிய மாட்டேங்குது. போவன் எங்கனையா கால் போன போக்கில் போய் எங்கே போய் உட்காந்துக்கிட வேண்டியதான்ப்பா.
வாழ்க்கையின் வேர்களோ மிக ரகசியமானது. அதிசயம் காண்பதே அதில் அதிசயமானது. அவ்வளோடா வருவாளுவா, அவ்வளோடா பாசம் கட்டுற மாதிரி இருப்பாளுவா, அவ்வளோடா அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு இருக்க பைசாவெல்லாம் ஆட்டே போடுவாளுவா. கடைசி அவ்வளோடா டாட்டா பாயின்னு காட்டிட்டு போறாளுவா. அந்த சுந்தர பையனுக்கு லவ்வர் மட்டும் நல்ல பிள்ளையா இருக்கா. சுந்தரம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் அந்த பிள்ளை விடாம துரத்துக. நமக்கு வர்றது மட்டும் ஏன் இப்படி இருக்கு?
இப்படி இருந்தா இனி சரியாவாது. ஒரே முடிவு, சுருதி வீட்டுக்கு போறோம், உங்க அப்பாட்ட பேசுவோம், எல்லாத்துக்கும் பேசி முடிக்கும்.
சொந்த பையன் எதுக்கு இங்க கிடக்கான்?
ஐயையோ ஆச்சி ஆச்சி, பேசாண்ட நம்ம கண்டுக்காம இப்படியே இருந்துக்கிடுவோம்.
எல்லாம் கீழா மவனா எதுக்கு அழுதுட்டு கிடக்க?
ஒண்ணு இல்ல ஆச்சி.
எலா எதுக்குல அழுதுட்டு இருக்க? அதான் அந்த பிள்ளைய தோப்ப கூட்டிட்டு போன உங்க அம்மா போய் சொன்னேன். உங்க அம்மா எங்களை தானே யாசுனா, நீ எதுக்கு மோரை எப்படி வச்சுட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல ஆச்சி. அது இல்ல, நான் அந்த பிள்ளை வீட்டுல பிரச்சனையாகி இனி அந்த பிள்ளை என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அதனாலதான்.
கீழாக்கு மூக்கு அறுக்கிறதுக்கு இதை விட்டா ஒரு நல்ல வழி கிடைக்காது. இதை எப்படியாவது பயன்படுத்தி கீழா மூக்கு அறுக்கிற வேண்டியதான்.
ஆச்சி, எங்க அம்மிட்ட போய் சொல்லாதீங்க. ஒரு ஆர்வத்துல உங்கள்ட்ட சொல்லிட்டேன். நான் இனி எந்த பிள்ளையும் பார்க்க போறது இல்ல ஆச்சி.
எம்மா எம்மா
என்ன உட்கார்ந்துட்டாவ? ஏன் ஆச்சி, ஏதாவது பிளாக்மெயில் பண்ண போறீங்களா?
ஆமா, உன்ன பிளாக்கு மேல பண்ணிட்டு உங்க ஆத்தாக்காரி என்னதானே அரைச்சு கிழிச்சா. இல்ல நான் ஒரு விஷயம், உன் வயசு தின்ன, வயசு தின்னல?
எனக்கு 17 18, 18 வயசு ஆக போகுதுன்னு நினைக்கேன். எனக்கு அந்த கணக்கு ஒழுங்கா தெரியாது ஆச்சி. 18 ஆக போகுதுன்னு நினைக்கேன்.
ஏன்னா வாய்ப்பாடு தெரியுமா உனக்கு? 18 ஆவ போவா. என்னத்தக்க பள்ளியோடத்துக்கு படிச்சு கிழிச்சு எவ்வளோ ஒரு அளவு. சரி, எப்படி பார்த்தாலும் 18 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணலாம். நான் ஒரு வழி சொல்லட்டா? ஆத்தாக்காரிட்ட சொல்லாத. யோசிச்சு பார்த்தோம்ல, சின்னஞ்சிறுசுல பிரிக்கிறது தப்பு. அதனால ஆச்சி அந்த பேர் என்ன குறுகிய சிறிய வேற என்னது சீமாட்டி
சுருதி.
அந்த கிரிதி தான், கிரிதி தான். அவளை உன்னை பிடிச்சி கட்டி வைக்க. யாருக்கும் தெரியாம கட்டிக்கிட்டு போவோம். 18 வயசு ஆயிட்டுனா யாரும் தடுக்க முடியாது. ஆச்சி நான் உன் கூட இருந்து கட்டி வைக்கல, எப்படி என்ன சொல்லுங்க?
எம்மாடி, கல்யாணமா? நான் சின்ன பையன்ல ஆச்சி.
கூட்டிட்டு துவாப்ப சுத்தி கட்ட போறேன்னு சொல்லுங்க. சின்ன பையனா நீ? நல்ல ஊர் சுத்தி அவளை கூட்டிட்டு கூட்டிட்டு. சின்ன பையனா? சின்ன பையன், சின்ன பையன் தான். 18 வயசு ஆயிட்டுனா கட்டலான்னு சொல்லிதாவல்ல. 18 வயசு ஆகட்டும், ஆச்சி கட்டி வைக்க. உங்க அம்மா தாய்க்கு முன்னாடி நான் சொன்னேன்னு சொல்லிடாத. எப்படி சரியா?
அப்போ சுருதி என்ன வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாளா ஆச்சி?
அவ பெரிய சொப்பான சுந்தரி. அவளுக்கு உன் மோரைய விட்டா ஒரு ஜனம் கிடைக்க மாட்டான். உனக்கு அவ மோரைய விட்டா ஒரு ஜனம் வரமாட்டாளுவா. அதனால அவ அதெல்லாம் சரிப்பட்டுருவா. நீ போய் அந்த பிள்ளைகிட்ட பேசு சரியா? அவ இருக்க இருக்க 10 15 வருஷத்துக்கு வருவானோ போல. நீ போய் பேசல, அவ பேசுவா. எல்லாம் சரியாயிட்டான்னு சொல்லு. அஜி கட்டி வைக்க. எப்படி அஜியை நம்பு நீ. சரி நான் போறேன். அந்த வேலை முடிஞ்சு. எப்பாடி மனசு ஆறுதலா இருக்கலான்ட்டு இப்படி நடந்து வந்தோம். இந்த பையனும் இப்படி பேசி எடுத்து நம்ம மனசு ஆறுதலா இருக்குது. இதை விட்டு அந்த கீதாக்கு மூக்க அறுக்க முடியாது, முடியவே முடியாது. இந்த பையனை பிடிச்சி கட்டி வச்சிருவான்.
என்ன இந்த ஆச்சி இப்படி சொல்லிட்டு போறாவ? நேத்துக்கு வரைக்கும் எங்க அம்மிட்ட போட்டு கொடுத்ததுக்குள்ள பேசிட்டு இருந்தாவ.
இவியல நம்பலாமா நம்ப கூடாதா? ஐயோ, சரி, சுருதிட்ட பேசுவோம். ஆனா கல்யாணம் கட்டுற வயசு பரவாயில்ல. இதை விட்டா சுருதிக்கு எனக்கு சண்டை வந்துட்டே தான் இருக்கும். எப்படியாவது நானும் அவளும் ஒண்ணு சேரணும். பேசாம ஆச்சி சொல்லுற மாதிரி சுருதியை சமாதானம் பண்ணி இங்க கட்டிட வேண்டியதான். எம்மா, இவர் ஒரு லொடுக்கு வண்டி வச்சிருக்காருமா. எப்பந்தான் அந்த வண்டியை மாத்தி தொலைவார்னு தெரியல. இந்த வண்டியை கொண்டுட்டு மாப்பிள்ளை விட்டாலும் கிட்ட போயிட்டாலும் போதும்.
வேற என்ன செய்யறதுக்கு? உங்க அப்பா இந்த வண்டி தானே எடுத்திருந்தாரு.
இன்னும் எத்தனை வருஷ காலத்துக்கு தான் எங்க அப்பா புராணத்தை பாடிட்டு கிடப்பேரோ. ஒரு நல்ல வண்டி எடுக்க வக்கு கிடையில. எங்க நிக்கான்னு பாருங்க.
சரி, வாயை மூடிட்டு கடையை பார்த்துட்டு வா. நல்ல விஷயமா போகும்போது சண்டை போட்டுட்டு இருக்காம எங்க நிக்காவன்னு கடையை வாயை பிளந்து பார்த்துட்டு வா. இருக்காவளா இல்ல நேரம் ஆயிட்டுன்னு போயிட்டாவளான்னு கூட தெரியல. ஏய், இடிக்காத பத்திராளி.
கம்பி குத்துது ஓய், கம்பி குத்து. கம்பி மேல உட்காந்துக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு வாரேன். இடிக்க போவும் நேரம் வண்டியை ஓட்டிக்கிட்டு.